வாரம் ஒரு முறையோ வாரம் இருமுறையோ இயற்கை உணவுகளில் இன்றியமையாத ஒரு குருபாகத்தை உங்கள் முன்னாடி வைக்கிறேங்க. குறிப்பாக 30+ல, அதுவும் பெண்கள் உள்ள வீட்டில், மாதவிடாய் காலங்களில் இருக்கிற பெண்கள் இருக்கிற வீட்டில் கட்டாயம். ஸோ நாட்டு ரக கொத்துமல்லி இலை, கருவேப்பிலை இலை, பச்சை மிளகாய், புளி, கல்லுப்பு எல்லாமே நாட்டு ரகம். உப்பு மட்டும் இரும்பு கடாயில் வறுத்தது, தூத்துக்குடியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. நாங்கள் மற்ற எந்த உப்பும் பயன்படுத்துறதில்ல, நேரடியாக உப்புளத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது. புளி நம்ம வாங்கி தட்டி பானையில் மதிப்பு கூட்டி வச்சுருக்கிறோம். இந்த உப்பத்தான் கூட சேர்த்து ஒவ்வொரு லேயராக போட்டு கெடாமல் வச்சுருக்கிறது. அதிலிருந்து எடுத்த புளி. இவ்வளவு தான் குருபாகத்துக்கானது. இதில் முதல்ல வழக்கம் போல் பச்சை மிளகாயை சுத்தி செய்யணும், தண்ணி தெளித்து. அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் போட்டு ஆட்டணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸோ அம்மிக்கல்லை பயன்படுத்தி அரைச்சி எடுத்துட்டு சாப்பிட்டீங்கன்னா கர்ப்பப்பை தொடர்பானதுக்கான குருவித்தையும் ஆச்சு, அதற்கேற்ற குருபாகவும் ஆச்சு. ஸோ ஒரு வாழ்வியலே நம்மளை ஆரோக்கியமாகவும் வளமாகவும் வாழ வைக்கும் அத்தகைய முறை தான் நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்த பாரம்பரிய உணவு தயாரிப்பு முறைகள். ஸோ தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு பெண்ணும் பெண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டிலையும் கட்டாயம் பயன்படுத்த வேண்டியது இரும்பு சத்து இயற்கையாக உள்ளே கொடுக்கக்கூடியது. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச இட்லி, தோசை, இடியாப்பம் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கெட்டி பக்குவத்தில் எடுத்தீங்கன்னா நம்ம சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்துக்கு கூட பிணைஞ்சு சாப்பிட்லாம். இன்னும் நிறைய எங்களோட ஆராய்ச்சி தகவலை வைக்கிற தொடர்ந்து ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிளை போடுங்க.